தன்னை திரையில் பார்ப்பவர்கள் எல்லாம் பிரிகிடாவுக்கு முப்பது வயது இருக்கும் என பேசுகிறார்கள் என வருத்தமாக சமீபத்திய பேட்டியில் பேசியிருக்கிறார். நான் பவி டீச்சர் ஆகஸ்ட் நடிக்கும் போது பத்தொன்பது வயதுதான். காலேஜ் தான் படித்துக் கொண்டிருந்தேன். அதற்கு பிறகு நடித்த ரோல்கள் எல்லாம் மச்சூர் ஆகஸ்ட் இருந்ததால் எனக்கு வயது அதிகம் என எல்லோரும் நினைக்கிறார்கள் என அவர் ஆதங்கம் தெரிவித்து இருக்கிறார். தற்போது அவர் நடித்து உள்ள கோழிப்பண்ணை செல்லத்துரை படத்தில்தான் வயதுக்கு ஏற்ற ரோல் கிடைத்து இருக்கிறது என்றும் அவர் கூறியுள்ளார். நடிகை பிரிகிடா பவி டீச்சர் ஆகஸ்ட் நடித்து இணையத்தில் பிரபலம் ஆனவர். அதன் பிறகு அவர் சினிமாவில் அறிமுகம் ஆகி பல படங்களில் நடித்து வருகிறார். விஜய் உடன் மாஸ்டர், பார்த்திபனின் இரவின் நிழல் போன்ற படங்களில் அவர் நடித்து இருந்தார். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.